எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு லேடி கேட்டிருக்கிறாங்க சென்சோரி நியூரல் இயர் லாஸ், அதை பற்றி. அதுக்கு வந்து நம்ம சிவாம்பு வந்து எந்த அளவுக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்சோரி நியூரல் இயர் லாஸ் வந்து உள்ள இன்னரில் கோக்லே அன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இது டேமேஜ் ஆகிருக்கு. அந்த நர்வ்ஸ் அதெல்லாம் அது இங்கே தலையில் அந்த இது ஓ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒன்று ஏஜ் ஜாஸ்தி ஆச்சுன்னா சில பேருக்கு காது மந்தமாயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது அது மாதிரி காது கேட்காம போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, ஏஜ் ரொம்ப அதிகமாக இருந்தால். ரெண்டாவது வந்து ரொம்ப சவுண்டு கேட்டு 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 உள்ளே இருக்கிற ட்ரம்மு பாதிப்பு வந்துடும். இந்த ரெண்டு விதமாக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா வந்து தலையில் ஏதாவது டியூமரு சின்னதாக இருந்தால் கூட இந்த மாதிரி வரத்துக்கு சான்ஸ் இருக்குன்னு. அப்போது இந்த மாதிரி மூணுத்தையுமே சரி பண்ணக்கூடியது எது? சிவாம்பு தான். சிவாம்புனால இது சரிப்படுத்தலாம். இதுதான் அதுக்கு மருந்து. ஏன்னா வேறு வழி இல்லையே, வேறு எந்த மருந்தும் அதுக்கு மருந்தாக கிடையாது. அது காது கேட்காத நிலைமைக்கு வரும். காது கேட்கறதுக்குன்னு அந்த பட்ஸ் வச்சுக்க வேண்டியிருக்கும். அதுதான் வழி. அதில் ஒருவேளை தலையில் கொஞ்சம் ஸ்லைட்டாக சின்ன சின்ன டியூமர் இருந்துச்சுன்னா அதுக்கு சிவாம்பு பண்ணால் இந்த மூணு தீயுமே சரி சரி பண்ணிடலாமே. அப்படியே ரெண்டு சாப்பிட்றதுக்கு ரெண்டு ஐட்டம்ஸ் சொல்கிறேன், அதையும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா நார்மலாக காது நல்லா இதாகிடும். ஆஸ்பத்திரிக்கு போய் நிறைய செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது ரொம்ப செலவாக செலவு வைக்கிற வேலை தான். அது ரொம்ப இன்னரில் கோக்லேன்ற இடத்தாண்ட தான் இது இது வந்து பாதிப்பு. அதனால் இதுக்கு வந்து சிவாம்பு தான் மருந்து. அதனால் சிவாம்பு எப்படி யூஸ் பண்ணணும்? ஒரு த்ரீ டேஸ் ஓல்டு ஆகுது ஓல்டு சிவாம்பை கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து ஒரு கண்டெய்னரில் ஊற்றிக்கணும். அந்த சிவாம்புவை வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன இதில் வச்சுக்கிட்டு லைட்டாக அந்த ஒரு டம்ளர் வைக்கிறோம் வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் சிவாம்பு இருக்குன்னா இதுக்கு அடியில் தண்ணி சூடு பண்ண தண்ணியை வந்து ஒரு கண்டியை வச்சு அதில் வந்து இப்படி வச்சா இதுக்கு சூடாகும், இதில் சிவாம்பு இருக்கும். அந்த ஸ்லைட் சூடு பண்ணிக்கணும். ஸ்லைட்டு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்லைட்டாக, நான் சொல்கிறது கொஞ்சம் ஸ்லைட்டாக சூடு பண்ணணும். ஏன்னா த்ரீ டேஸ் ஓல்டு இல்லை, அதனால் கொஞ்சம் ஸ்லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த காதில் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸு இந்த காதில் நாலஞ்சு ட்ராப்ஸு. எந்த காது பாதிப்பு வந்தாலும் ரெண்டு காதுக்கும் யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா ரெண்டு காதுக்கும் ஒரே கனெக்ஷன் ஒன்று தான். ஒரே காதுக்கு தான் பாதிப்பு வரும். ஆனால் நாளடைவில் இன்னொரு காதுக்கும் மெதுவாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ரொம்ப லேட்டாக ஒரு காதில் ப்ராப்ளம் இருக்கும், அந்த ப்ராப்ளத்துக்கு நம்ம ச சரி பண்ணிட்டோம்னா இன்னொரு காதுக்கு மந்தமாகாது. அதே மாதிரி அது நான் சொன்ன மாதிரி ட்ராப்ஸு, இந்த பக்கம் நாலஞ்சு ட்ராப்பு, இந்த பக்கம் நாலஞ்சு ட்ராப்பு டெய்லி டெய்லி அப்ளை பண்ணணும். அப்புறம் தலைக்கு வந்து சிவாம்புல முக்கிட்டு அப்படியே ஃபுல்லாக அப்படியே பேக் போட்டுடணும். போட்டுட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுடணும். காதுக்கு போடணும் ட்ராப்ஸ் சொன்னேன், தலைக்கு அந்த பேக் போட்டுடணும் சொன்னேன். ம் இது சிவாம்பு யூஸ் பண்ணுறதா இருந்தால் சிவாம்பு யூஸ் பண்ணுங்க இதில். இல்லைன்னா வார்ம் வாட்டர், ரொம்ப இளம் சூடான தண்ணி, ரொம்ப லைட்டாக தான் இருக்கணும். அதில் வந்து ரெண்டு கல் உப்பு போட்டு அந்த தண்ணியை வந்து இந்த மூக்கில் இப்படி வச்சு மெதுவாக இந்த மூக்கு மூடி மெல்ல மெதுவாக ஆன்னு வாய் திறந்துக்குன்னா இந்த மூக்குலேருந்து இந்த பக்கம் அப்படியே வெளியில் வரும். இதில் இருந்து இந்த மூக்குலேருந்து இப்படி பண்ணால் இந்த பக்கத்துலேருந்து இப்படி வரும். இது யூஸ் பண்ணுங்க. சில பேர் அப்படியே மூ இது இல்லாதவங்க வந்து மூக்குலேருந்து உரிகிறாங்க, அப்படியே செய்கிறாங்க, எல்லாம் அந்த இது வச்சு அப்படியே இது பண்ணிக்கிறாங்க. அப்புறம் காதுக்கும் கா கண்ணுக்கு மூக்குக்கு எல்லாத்துக்கும் கனெக்ஷன் ஒன்று. அதனால் கண் இது கண்ணுக்கு இது வந்து சிவாம்பு யூஸ் பண்ணுறதா இருந்தால் சிவாம்பு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வெறும் வாட்ரு நல்லா சுத்தமான தண்ணியை வந்து யூஸ் பண்ணணும். ரெண்டு கண்ணுக்கும் வச்சு நல்லா கண் உருட்டணும், கண் உருட்டணும் அப்படி. ஆ அப்போ கண்ணுக்கும் இதாகிடும். அப்போ இந்த கனெக்ஷன் ஏதாவது கொப்பளிக்கிறவங்களா இருந்தால் கொப்பளிச்சிங்க, இங்கேயும் நல்லா வேலை செய்யும். இங்கே இருந்து இது வரையும் அவங்களுக்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா காது இங்கே இருக்குல்ல, காது வந்து தலைக்கு இந்த இது ப்ராப்ளம் வந்து இதாகுது. அதனால் தலைக்கும் நம்ம பத்து போடணும். சிவாம்பில் முக்கிட்டு பத்து போட்டுடணும். தலைக்கு நல்லா போட்டுடணும். போட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா தான் குளிக்கணும். காதுக்கு இந்த ஃபோர் ஆர் ஃபைவ் ட்ராப்ஸ் இந்த பக்கம் அப்படி தான் டெய்லி யூஸ் பண்ணணும் காதுக்கு. ஒரு லேடி, அவங்க கேன்சர் பேஷண்ட்டு, தலையில் ஏறிடுச்சு, தலையில் டியூமர் இருக்குது. அதனால் என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு தலையை க வந்து சீழ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அம்மா சீழ் வந்துக்கிட்டு இருக்குன்னாங்க. சரி, அது உங்களுக்கு தலைக்கு ஏறி போச்சு, அங்கேயே இதுவாக டியூமர் மாதிரி இருக்கிறதுனால அது சீழ் வந்து அது வரத்தான் செய்யும், அது போட்டோம் வந்து போட்டோம். ஆனால் சிவ வந்துக்கிட்டே இருக்கு வந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த இது சிவாம்பு கொஞ்சம் ஊற்ற சொன்னேன். இந்த சங்க சைடு கொஞ்சம், இந்த பக்கம் கொஞ்சம் போடுங்கன்னு போட்டுட்டு அது க கரெக்டாக ஒரு நாள் போட்டாங்க. ரெண்டாவது நாள் சரியாயிடுச்சு.
காதில் சீழ் வந்தது சரியாயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணோம், அதை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அந்த இயர் லாஸ்க்கு ம் நல்லா எங்கள் காது இருக்குது பாருங்கள், அதை அந்த சிவாம்பு கொஞ்சம் கையில் வச்சுக்கிட்டு இந்த காதுக்கு நல்லா போட்டு நல்லா கா காதுக்கு நல்லா அப்படி பண்ணுவோம். அப்போ என்னன்னா காதாண்ட வலியெல்லாம் போயிடும். காதாண்ட இருக்கிற வலியெல்லாம் போகும். இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் நல்லா காதுக்கு போட்டு கொஞ்சம் இளம் சூடாக நல்லா அப்படி பண்ணால், அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தால் நரம்புங்க எறும்புங்க எல்லாம் வேலை செஞ்சு அவங்களுக்கு வந்து காது கேட்க தொடங்கும். பாதிப்பு இன்னும் ஜாஸ்தி ஆகாது. இதுதான் ஒரே வழி. சிவாம்பு விட்டால் வேறு வழி கிடையாது. அதனால் இது நல்லா வேலை செய்யும், நல்லா அவங்க பண்ணலாம். ரெண்டாவது அவங்க சாப்பிட வேண்டியது என்னது, அந்த அக்ரூட்டு. நான் சொன்ன மாதிரி அக்ரூட்டு மூளையாட்டமே இருக்கும். அது ஒரு டெய்லி நாலஞ்சு சாப்பிட்ணும். ஏன்னா இது தலைக்கு சம்மந்தமாக, இது காது இங்கெல்லாம் இது உள்ளுக்கு இருக்குது இன்னர் ப்ராப்ளம். அதனால் வந்து அக்ரூட்டு வந்து அக்ரூட்டும் பாதாம் பாதாம் பருப்பு நாலஞ்சு நல்லா கழுவிட்டு சுத்தமாக பாதாம் வந்து ஊற வச்சு அது அது மேலே தோல் எடுத்துடலாம். தோல் எடுத்துகிட்டு அதை இதையும் அதையும் சேர்த்து சாப்பிட்டுடலாம். ரெண்டாவது வந்து காது சம்பந்தமாக என்ன ப்ராப்ளம் வந்தாலும், காது எழுச்சி, காது மந்தம், காது கேட்காத நிலைமை இதெல்லாம் வரும்போது தூதுவளை, ஞான மூலிகை தூதுவளை துவையல் அடிக்கடி வாரத்தில் ஒரு நாலஞ்சு நாள். ஏன்னா அந்த காது சம்மந்தமாக ப்ராப்ளம் வந்துட்டுதுனால சொல்கிறேன், வந்ததை சரி பண்ணிக்கணும் போது தூதுவளையை சாப்பிட்டு தான் ஆகணும். கொஞ்சம் நல்லா நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய அதில் துவையலுக்கு நிறைய கொஞ்சம் நல்லெண்ணெயை போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது இந்த எல்லாத்தையும் போட்டு செய்யும்போது நல்லா சூப்பராக இருக்கும் தூதுவளை. அதில் வல்லாரையும் போட்டுக்கலாம். தூதுவளை, வல்லாரை, பிரண்டை கூட போட்டுக்கலாம். துவையல் செஞ்சுட்டு ஒரு வாரத்தில் நாலு நாள் சாப்பிடும். அப்படி இருக்கும்போது இந்த தலைக்கும் அது நல்லது, காதுக்கும் நல்லது. அதனால் அந்த காது பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சிவாம்பு யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டியது H I V. ஆறு மாதத்தில் அறுபதாயிரம் பேருக்கு வந்துடுச்சு. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் பாதிக்கப்பட்டாங்க. செக் பண்ணவங்களில் மட்டும், செக் பண்ணாதவங்க இன்னும் எக்கச்சக்கமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களா போய் செ செக் பண்ணிக்கல. ப்ராப்ளம் வந்து அந்த ப்ராப்ளம் வெளிக்காட்டிக்கும் போது போய் அப்போ இதை டெஸ்ட்டு டா ஆஸ்பத்திரியில் டெஸ்ட்டு பண்ணதுனால தெரிஞ்சுது.
ஒரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரம் பேருக்கு பாதிப்பு வந்துச்சு நம்ம தமிழ்நாட்டில். அப்போது டெஸ்ட் பண்ணாதவங்க ஏராளமான பேர் இருப்பாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க? ஹெச்ஐவிக்கு மருந்து இல்லை, அது ஒரு உயிர்கொல்லி நோய் மாதிரி தான், கேன்சரை விட படுபயங்கரமானதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு மருந்து இருக்குது, நம் கைவசமே இருக்குது, செலவில்லாத வைத்தியம் என்றது நிரூபணமாக இருக்குது. செலவில்லாத வைத்தியம். அவங்க ம அலோபதியில் மருந்து கிடையாது, அவங்கள காப்பாற்றுறதுக்கு வழி இல்லை. ஆனால் நம் கைவசம் இருக்கிற செலவில்லாத வைத்தியம், அதிலிருந்து மீண்டு வரலாம். அது அப்படியே நான் வேணால் பிரிண்டட் மேட்ரே உங்களுக்கு கூட அது காட்டுவேன். அதிலிருந்து விடுபட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சிவாம்புவை யூஸ் பண்ணி ஹெச்ஐவியிலிருந்து விடுபட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது சீரியஸாக அவங்க வந்து குடிக்கணும். காலையில் ஃபஸ்ட்டு ஒரு தடவை மட்டும் இது என்னமோ குடிச்சிட்டு கம்முன்னு விட்டுடக்கூடாது. கேன்சர் பேஷண்ட்ஸ் எப்படி குடிக்கிறாங்க? கேன்சர் வந்துட்டு அங்கே அதில் இருந்து நம்ம மீளணும், எப்படியும் உயிரோடு வாழணும்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல் டே குடிக்கிறாங்க. அவங்க வந்து வீணாக்கிறதே கிடையாது. அவ்வளோக்கும் ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்க அவங்கெல்லாம். ஏன்னா எனக்கு இதுதான் இதுதான் நம்பிக்கிட்டு வாழ்ந்துன்னு இருக்கேன் அன்ட்டு ஈவினிங் ஆகிடுச்சுன்னா டீ டைமில் நான் இதை குடிக்கிறேன்றாங்க. காலையில் ஃபஸ்ட்டும் குடிக்கிறாங்க. அந்த கேப்பில் காலையில் குடிக்கிறாங்க, ஈவினிங் குடிக்கிறாங்க. இந்த மாதிரி வரும்போதெல்லாம் எப்பப்போனா அதெல்லாம் குடிக்கிறாங்க. அப்போ கேன்சரு நோய் இருந்து பயந்துக்கிட்டு இருந்தவர் ப பயப்படவே இல்லை. ப பயமே கிடையாது அவங்களுக்கு. ஏன் பயப்பட மாட்டேன், நான் நூறு வயசு வாழ்வேன்ட்டு நல்லா குத்துக்கல் மாதிரி இருக்கிறாங்க. ம் அப்போ எப்படி வேலை செய்யுது? அப்போ ஹெச்ஐவியிலேருந்து ஈஸியாக மீண்டு வந்திருக்காங்க நிறைய பேர். நிறைய பேர் ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கு ஹெச்ஐவிக்கு வந்து இதுதான் மருந்து. இதை யூஸ் பண்ணிக்கிட்டு வெஜிடபிள்ஸு, காய்கறி எல்லாம் வந்து நல்லா இம்யூனிட்டி பவரை ஏற்றணும், அவ்வளோதான். ஹெச்ஐவி வந்து இம்யூனிட்டி பவர் மொத்தம் போனதுக்கப்புறமா தானே இது வருது. அது வந்து தொத்து நோய்னா இப்போ எப்படின்னா அவங்களுக்கு இது வந்துடுச்சின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அதிலிருந்து விடுபடணுன்ற ஒரு நினைப்போடு அவங்க செயல்படணும். அப்போ வந்து இது மட்டும்தான் அது யூஸ் பண்ணணும். இது குடிச்சிக்கிட்டு அது சா சாப்பாடு விஷயத்துலலாம் மாறுதலை கொண்டு வந்துட்டு உடம்புல ஃபுல்லாக இம்யூனிட்டி பவரை ஏற்றிட்டா நார்மல் லைஃப்க்கு போயிடுவாங்க. அதுலேருந்து விடுபடலாம். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். அப்போ ஏதாவது டெ டெஸ்ட் பண்ணோன்னா டெஸ்ட் பண்ணிவிடுங்க யாராக இருந்தாலும். ஏன்னா மி முன்னாடி இருந்து டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் பிரச்சனையே கிடையாது.
சிவாம்பு கை கொடுக்கும். சிவாம்பு குடிச்சிட்டு இந்த நோயிலிருந்து விடுபடலாம். அதனால் எந்த விதமான பதட்டமும் எந்த விதமான பயமும் எந்த விதமான இதுவும் தேவையே இல்லை. கையில் மருந்து இருக்குது, அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அப்படியே வெளியில் வந்துடலாம்.